கடவுளால் ஆகாது ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. இதோ மாதாமாவால் ஆகாது ஒன்றுமில்லை. ஒவ்வொரு நேரமும் பரிந்துரை செய்து கொண்டே இருக்கிறார். தன் மகன் வந்துவிட்டான், என் மகள் வந்துவிட்டால் என்ன வேண்டும் உனக்கு என்று பார்த்து கொண்டே இருக்கின்றார். இந்த ஆலயத்திலே இன்று இவ்வளவு பேர் வந்திருக்கின்றீர்களே, ஒருவரும் வெறுமையாக செல்ல மாட்டீர்கள். Praise the Lord. கட்டாயம் ஆண்டவரிடம் தன் மகனிடம் மாதாமா சகாயத்தாய் பரிந்துரை செய்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். Praise the Lord. இதற்கு என்ன ஃபாதர் செய்யணும்? தவ காலத்தில் இருக்கிறோம், மனமாற்றத்தின் காலம், இரக்கத்தின் காலம். நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், நம்முடைய ஐசக் நியூட்டன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஐசக் நியூட்டனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிறைய பொருட்களை கண்டுபிடித்திருக்கின்றார், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை, நிறைய நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கின்றார். அவரிடம் இந்த TV reporters, news paper reporters போய் பேட்டி எடுக்கிறார்கள். ஐயா, நிறைய பொருட்களை நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாது சாதனையாக நினைப்பது எந்த கண்டுபிடிப்பு என்று சொல்லுங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டுபிடிப்பை சொல்கிறார்கள். இதுதான் அவர் கண்டுபிடித்தது பெரிய கண்டுபிடிப்பு, இதுதான் அதை விட மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்று நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். நீங்க என்ன சொல்றீங்க? According to you what you are saying அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையில ரெண்டு கண்டுபிடிப்பு மறக்க முடியாத கண்டுபிடிப்பு என்று சொல்கிறார். உடனே அவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். சரி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்று எழுதி கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். அப்பொழுது முதலாவதாக என் வாழ்க்கையில் மறக்க முடியாத கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடித்தது, நான் ஒரு பாவி என்று என்னை கண்டுபிடித்தது என்று சொன்னார். Praise the Lord. அவர்களுடைய பார்க்குறாங்க, என்னங்கய்யா ஏதோ சொன்னீங்க, பார்த்தா நான் பாவின்னு கண்டுபிடிச்சதுங்கிறீங்க. ஆமாம், சரி, ரெண்டாவதாக கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு கேட்கிறார். இரண்டாவதாக, இந்த பாவியை என்னை மீட்க இயேசு இந்த உலகிற்கு வந்திருக்கிறார், எனக்காக ரத்தம் சிந்துகிறார் என்பதை கண்டுபிடித்தேன் என்று சொன்னார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் யார் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் முன்னால், மாதா முன்னால் சொல்லுங்கள், அம்மா நான் ஒரு பாவி, எங்கேயோ ஒரு தவறு செஞ்சிருப்போம், கொஞ்ச நேரம் அதிகமாக தூங்கியிருப்போம், கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருப்போம், உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைக்காமல் இருந்திருப்போம், கொஞ்சம் பார்த்து பொறாமப்பட்டிருப்போம், ஏதோ ஒரு விதத்தில் நான் தவறி விழுந்திருப்போம். யார் தன்னை பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு தான் தெய்வீக அருள் ஆண்டவர் வழங்குகிறார் என்று புனிதர்கள் சொல்கிறார்கள். Praise the Lord. எனவே இந்த நாளிலே ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லுங்கள். பாவ சங்கீதத்தில் சொல்லுவோம், சாமி நான் ஒரு பாவியின் பாவங்களை மன்னியும் என்று சொல்லுவோம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அம்மா நான் ஒரு பாவி, நான் தவறி இருக்கிறேன், படிக்காமல் தவறி இருக்கிறேன், சரியா படிக்கல, ஸ்கூல் போகாமல் காலேஜ் போகாமல் தவறி இருக்கிறேன், வேலை செய்யாமல் தவறி இருக்கிறேன், தாய் தன்னுடைய கடமையிலிருந்து அந்த ஸ்தானத்திலிருந்து நான் தவறி இருக்கின்றேன், தந்தையின் ஸ்தானத்திலிருந்து நான் தவறி இருக்கின்றேன், என்னால் முடியவில்லை, பல நேரங்களில் இப்படி இருந்திருக்கின்றேன், நான் ஒரு பாவி என்று இன்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். Praise the Lord. இரண்டாவதாக, உங்களை மீட்பதற்காகத்தான் உங்களை காப்பாற்றுவதற்காகத்தான், உங்களை வாழ வைப்பதற்காகத்தான், நீங்கள் எழுந்து நிற்பதற்காகத்தான், நீங்கள் சாதனை படைப்பதற்காகத்தான், நீங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையிலே வரலாறு படைப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இதோ சிலுவையிலே ரத்தம் சிந்துகின்றார். Praise the Lord. அந்த தெய்வீக ரத்தத்திலிருந்து இயேசுவை என்னை மீட்டருளும், என்னை காப்பாற்றியருளும், என் குடும்பத்தை காப்பாற்றியருளும், என் பிள்ளைகளை காப்பாற்றியருளும், என்னை காப்பாற்றியருளும், நான் வாழ வேண்டும் என்று நீங்கள் மன்றாடும் பொழுது ஏசப்பா உடனடியாக உடனே பதில் கொடுத்து அணைத்து முத்தமிட்டு கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் கொடுத்து பெரிய விருந்து கொண்டாடுவோம். என் மகள் திரும்பி வந்து விட்டாள், என் மகன் திரும்பி வந்து விட்டான், இனி எதை நினைத்தும் கவலை வேண்டாம் என்று சொல்லி உங்களுக்குரிய அனைத்தையும் ஆண்டவர் கொடுப்பார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.